வணக்கம் நண்பர்களே, மீன ராசி அன்புகளுக்கு இந்த வாரங்களில் இருந்து அடுத்த வாரங்கள் வர வரைக்குமே பதினைந்து நாட்களுக்கும் உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுது, எந்த மாதிரி விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படணும், இதை பற்றி எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மீன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான பலன் எல்லாமே பெறுவீங்க, இதை பற்றி நம்ம பார்த்துடலாம். மீன ராசிக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தான். மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரத்தோட நான்காம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தோட எல்லா பாதமும் அடங்கியிருக்குது. காலபுருஷனோட அங்கமைப்புல இரண்டு பாதங்களையும் குறிக்கக்கூடிய நான்காவது உபராசி தான் இந்த மீனராசி. பொதுவாகவே மீனராசிக்காரங்க பேச்சாற்றல் மிக்கவங்கன்னு சொல்லலாம். இவங்க கிட்ட பேசும்போது நீங்க கொஞ்சம் பார்த்து தான் பேசணும். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்தை கூட எளிதாக குற்றங்களை கண்டுபிடிச்சிடுவாங்க. மீனராசியில பிறந்தவங்களுக்கு கற்பனை திறன்கிறது எப்போதுமே அதிகமாக இருக்கும். கூடவே தயால குணமும் பொறுமையும் தன்னம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய திறமைசாலின்னு சொல்லலாம். மற்றவங்களுடைய சுகதுக்கங்களை கூட தன்னோட சுகதுக்கங்களா நினைச்சு உதவி செய்யக்கூடியவங்க. இதனாலே பல நேரங்களில் பல பிரச்சனையில மாட்டிக்கிறாங்க. தன்னிடம் எந்த ரகசியமும் இவங்களுக்கு மறைச்சு வைக்க தெரியாது. சமயத்துல எப்படி செயல்படணுங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் குறும்புத்தனமும் அதிகமாக தான் இருக்கும். சிறுபிள்ளைத்தனமா ஏதாவது செஞ்சுட்டு அடிக்கடி சிக்கல்ல மாட்டிக்குவாங்க. இதுதான் இவங்களுடைய பலவீனமாகவே அமைஞ்சிடுது. அதே மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் பயந்த சுபாவம் இருக்கும். இவங்களை நம்பி எந்த ஒரு காரியங்களும் நீங்க செய்யலாம். அதாவது இவங்க கிட்ட ஒரு வேலையை ஒப்படைச்சிட்டா அது கண்ணும் கருத்துமா இருந்து செஞ்சு காட்டுவாங்க. குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப மீன ராசி அன்பு அன்பர்களுக்கு மனம் போல் மாங்கல்யம்னு சொல்லலாம். உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய துணையும் உங்களுக்கு அமைவாங்க. இப்போ குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்குற வரைக்குமே மீன ராசி அன்பர்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கும். இருந்தாலும் உறவு வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நீங்க என்ன செஞ்சாலுமே உங்களை பின்னாடி நின்று பேசக்கூடிய கூட்டங்கிறது உங்க வாழ்க்கையில இருந்துகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குருவோட ராசியில மீன ராசி அன்பர்கள் பிறந்திருக்கிறதால பணத்தை விட மனம்தான் பெருசுன்னு நினைப்பாங்க. யாராவது இவங்களை அவமானப்படுத்திட்டா, துச்சமா நினைச்சிட்டாங்கன்னா அவங்கள வாழ்க்கை முழுசுமே ஒதுக்கி வச்சிருவாங்க. எந்த இடத்துல மதிப்பு மரியாதை இருக்குதோ அந்த இடத்துல மட்டும்தான் இவங்க இருப்பாங்க. மரியாதை கொஞ்சம் குறைஞ்சாலுமே அந்த இடத்துல இவங்க இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி எப்பயுமே கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வோடு செயல்படக்கூடியவங்க தான் இந்த மீனராசி அன்பர்கள். பூர்வ புண்ணிய ஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு சந்திரன் அதிபதியாக வர்றதால இவங்களுடைய வாழ்க்கை இவங்களுடைய குழந்தை பிறப்புக்கு பின்னாடி வாழ்க்கை தரம் முன்னேற்றம் அடைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி எட்டுக்குரியவன் சுக்கிரங்கிறதால திடீர் பயணங்கிறது உங்க வாழ்க்கையில அடிக்கடி ஏற்படும். இதனால உங்களுக்கு ஆர்வமும் அதிகமா இருக்கும். நீண்ட ஆயுள்ங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உங்க குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே என்னதான் கணவன் மனைவி ஒத்துமையா இருந்தாலுமே அடிக்கடி சண்டை சச்சரவு இருந்துகிட்டே தான் இருக்கும். கருத்து வேறுபாடுங்கிறது உங்க பேச்சுவார்த்தை மூலமே அடிக்கடி ஏற்பட்டுரும். அதே மாதிரி மனசுல ஒரு நிம்மதி இல்லாத நிலை, அமைதி குறையக்கூடிய வாய்ப்புங்கிறது அடிக்கடி நீங்க சந்திப்பீங்க. இருந்தாலும் தெய்வ பக்தியும் பெரியவங்க கிட்ட இருக்கக்கூடிய மரியாதையினால பல மடங்கு முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க உங்க குடும்ப வாழ்க்கையில அமையும். பூமி, வீடு, மன, வண்டி, வாகனம் இது எல்லாமே உழைச்சு சம்பாதிச்ச பணத்துல அமைச்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா அமையும். புகழ்ச்சிக்கு அடிபணியாத மீனராசி அன்புகள் எப்போதுமே நீங்க மற்றவங்களுக்கு கொடுத்து வாழக்கூடியவங்கன்னு சொல்லலாம். தொடர்ந்து நீங்க சுயதொழிலில் ஈடுபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சிறப்பா இருக்கும். அதே மாதிரி எவ்வளவு பணம் வந்தாலும் சேமிக்காம இருக்கிறீங்க. தொடர்ந்து நீங்க சேமிக்கிற பழக்கத்தை வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்வு எப்போதும் சிறப்படையும். சின்ன வயசுல இருந்தே குடும்ப பொறுப்பு இல்லாம ஏத்து நடத்த வேண்டிய கட்டாயத்துல இருந்திருப்பீங்க. இதனால குடும்ப சூழ்நிலையை எப்படி கையாளுறதுங்கிற எண்ணம் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையில ஆடை அணிகலன்கள், விலை உயர்ந்த ஆபரணங்கள், ஆடைகள் இது எல்லாமே வாங்கி மகிழக்கூடிய வாழ்வு, சுகபோக வாழ்க்கை இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமையும். தொடர்ந்து மீனராசி அன்புகள் எப்போதுமே திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் ஆலயங்களுக்கு ஒரு தடவை சென்று நீங்க அந்த ஆலய தெய்வங்களை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வுல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைங்கிறது ஏற்படும். மீன ராசி அன்புகளுக்கு இனி இந்த வாரங்களில் இருந்தே சூரியன் நான்காம் வீட்டில் இருக்கிறாங்க. இதனால வெளியிலையும் சரி வீட்டிலையும் சரி உங்க அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் இது எல்லாமே உயரக்கூடிய சூழ்நிலை தான். குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களை பேச்சுக்கு மட்டும் கொஞ்சம் கட்டுப்பட்டு நடக்க பாருங்க. வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். இதனால பணி சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி ஏற்றமான பலனை தரும். கொடுக்கல் வாங்கல்லையும் தொழிலையும் ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால மனசை தளர விடாம செயல்படுங்க. ஆன்லைன் மாதிரியான வர்த்தகங்கள் ஈடுபடக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வருவாய் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு தான். செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க. இதனால தொழிலுக்கு எதிராக இருந்த விஷயம் எல்லாமே முறியடிச்சு சாதனை படைக்கக்கூடிய காலகட்டம் தான். வெளியூர் பயணம் மாதிரியான விஷயம் எல்லாமே உங்களுக்கு இந்த காலத்துல நடக்கும். புதன் நாலு அஞ்சாம் இடத்துல இருக்கிறதால மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களை நீங்க வெளிநாட்டுக்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த காலத்துல அமையும். புதுசா ஒரு கண்டுபிடிப்பு எல்லாமே நிகழ்த்துவீங்க. இதனால பல பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்பும் பெரும்பாலான மாணவர்கள் பெற போறீங்க. குரு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால கல்விக்காக பட்ட கடனை அடைக்க முடியாம தடுமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கிறதால உங்களுக்கு எல்லாமே வெற்றி தான். அதே மாதிரி காதலிக்கக்கூடிய நபர்களா இருந்தா விரும்பிய பெண்ணை நீங்க அடையக்கூடிய வாய்ப்புங்கிறது, அதாவது திருமண வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டங்களில் கூடி வரப்போகுது. சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால கொஞ்சம் நீங்க மருந்து வியாபாரம் மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடியவங்களா இருந்தா செழிப்பான வருமானங்கிறது இருக்கும். வீட்டுல விருந்து வருகைங்கிறது இந்த காலகட்டங்களில் தொடர்ந்து இருக்க போகுது. ராசியிலேயே ராகு அமர்ந்திருக்கிறதால கொஞ்சம் குடும்ப விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. சண்டை சச்சரவு வாக்குவாதங்கிறது உங்க மனசை கஷ்டப்படுத்தலாம். தொடர்ந்து நீங்க நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அதே மாதிரி மாமியார் மனைவிக்கு இடையில நிதான போக்க கடைபிடிச்சிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி நீங்க கொஞ்சம் வேலை விஷயமா கூட குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த வாரங்களில் ஏற்பட போகுது. தொடர்ந்து சந்திராஷ்டம தினங்களை மட்டும் மீனராசி அன்புகள் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா இந்த பதினைந்து நாட்களுக்கு உங்களுக்கு அற்புதம் தான். தொடர்ந்து உங்களுக்கு எந்த மாதிரி விஷயம் எல்லாமே ஏற்பட போகுது, நீங்க எந்த மாதிரி விஷயங்களை கவனமா இருக்கணுங்கிறத தொடர்ந்துமே பார்க்கலாம். தெளிவாக திட்டமிட்டு மட்டும் நீங்கள் வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த வாரங்கள் உங்களுக்கு எல்லாமே அற்புதம் தான். அதே மாதிரி இந்த மாதங்களில் முதல் வாரங்களில் இருந்தே படிப்படியான முன்னேற்றங்கிறது உங்கள் வாழ்க்கையில ஏற்பட போகுது.
இது வரைக்கும் தொழிலாக இருக்கட்டும் வியாபாரமாக இருக்கட்டும் ஒரு நிம்மதி இல்லாத நிலையை உணர்ந்திருப்பீங்க. இனி நிம்மதியான ஒரு பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். வேலையில் இருந்த தடை எல்லாமே நீங்கி இனி வேகம் பெறும். நேரத்தை வீணா செலவழிச்சிட்டோமேங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல தோன்றதாலேயே இனி நேரத்தை சரியா பயன்படுத்த ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய நெருங்கிய நண்பர்களுடைய ஆதரவு இந்த காலத்துல கிடைக்க போகுது. இருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் நீங்க கொஞ்சம் எதிர்பாலினத்தவர் மேல கொஞ்சம் ஈர்ப்பு அதிகமா இருக்கும். இந்த சமயங்களில் நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி கூட வேலை செய்யற பணியாட்கள் உங்களுக்கு உதவியா இருப்பாங்க. இதனால பல சிரமமான காரியத்தை கூட எளிதா வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. வியாபாரிகளா இருக்கக்கூடியவங்களுக்கு கூட பெரிய அளவுல லாபம் இல்லைனாலுமே உங்க மனசுக்கு தகுந்த மாதிரி லாபங்கிறது இருக்கத்தான் செய்யும். இயல்பாவே இந்த வாரங்களில் இருந்து உங்க மனசுல ஒரு மனோதிடம் அதிகரிக்க போகுது. எதையும் துணிச்சலா செஞ்சிடலாங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருக்கும். இதனால பல வகையில உங்களுக்கு செல்வம் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாகனம் வாங்க நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் உங்க முயற்சி கைக்கூடி வரும். பயணங்கள் மூலமா கூட ஆதாயம் கிடைக்கும். தொழிலா இருக்கட்டும் வியாபாரமா இருக்கட்டும் இது வரைக்கும் இருந்த சிக்கல் எல்லாமே நீங்கி ஒரு முன்னேற்றமான பாதை தென்படும். எதிர்பார்த்த பண உதவி எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கூடவே பழைய பாக்கி எல்லாமே வசூலாகும். வியாபாரத்துல இருந்துட்டு இருந்த சிக்கல்கள் எல்லாமே நீங்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்க போகுது. உறவினர்களோட மத்தியில மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு கசப்புவான உணர்வு ஏற்படலாம். அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பேச்சுல நிதானத்தை இருங்க. அதே மாதிரி தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுங்கிற எண்ணத்தை இந்த காலத்துல கொஞ்சம் நீங்க தள்ளி வைக்கிறதா நல்லது. அதாவது பிடிவாத குணத்தை கொஞ்சம் தளர்த்திட்டு வாங்க. இதனால குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும் உறவு வகையிலையா இருக்கட்டும் கொஞ்சம் நிம்மதியான சூழ்நிலை உண்டாகும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுறதால நெருக்கம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் உங்க மனம் மகிழும்படி நடக்கக்கூடிய வாய்ப்பு தொடர்ந்து ஏற்படும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருளை எல்லாமே வாங்கி மகிழ்வீங்க. நீங்க நினைச்ச காரியம் எல்லாமே காரிய வெற்றியோடு முடிய போகுது. நண்பர்கள் மூலமா கூட உங்களுக்கு உதவிங்கிறது கிடைக்கும். மேலுமே கொஞ்சம் ஒரு ரொம்ப தூரத்துல இருந்து வர தகவல் உங்களுக்கு நல்ல தகவலாக தான் இருக்கும். எதுலையுமே கொஞ்சம் நிதானமா செயல்பட்டீங்கன்னா இந்த பதினஞ்சு வாரங்களும் உங்களுக்கு சிறப்பு தான். நட்சத்திர பலனா பார்க்குறப்ப பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரத்துல குடும்பத்துல இருக்கிறவங்களோட செய்கைங்கிறது கொஞ்சம் உங்களுக்கு மனசுல கஷ்டத்தை உண்டு பண்ணத்தான் செய்யும். இருந்தாலும் நிதான போக்கை கடைபிடிச்சிட்டு வாங்க. கணவன் மனைவிக்கிடையே குடும்ப ஒற்றுமைங்கிறது நல்லா தான் இருக்குது. வாக்குவாதங்களை மட்டும் தவிர்த்துட்டு வந்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளோட நீங்க சகஜமா பேசி பழகிட்டு வாங்க. எதையுமே நீங்க பேசி புரிய வைக்கிறது நல்லது. கண்டிப்பு காட்டுறேன்னு நீங்க அதிகப்படியான கண்டிப்பு காட்ட வேணாம். தொடர்ந்து அவங்களுடைய நலன்லையும் அக்கறை காட்டிட்டு வாங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த பதினைந்து நாட்களுக்கும் சிறப்பான வாரம் தான். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்களில் இருந்தே கொஞ்சம் வீண் அலைச்சல் ஏற்படலாம். அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய காரியங்களை மட்டும் அப்பப்ப தடத்தாமதங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. தொடர்ந்து நீங்க பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டீங்கன்னா இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே நடக்காது. அதே மாதிரி எதிர்பாலினத்தவரோட பழகுறப்ப மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. நண்பர்கள் உங்களுக்கு உதவியா இருக்கிறதால கொஞ்சம் வீண் அலைச்சல் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். சரியான நேரத்துக்கு நீங்க உணவை எடுத்துட்டு வர்றது நல்லது. நேரம் தவறி சாப்பிட்றதுனால பல வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் சரியான முறையில் உணவு எடுத்துக்கிறதும் சரியான நேரத்துக்கு எடுத்துக்கிறதும் நல்லது. அதே மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் எல்லாமே இந்த இரண்டு வாரங்களில் கொஞ்சம் தள்ளி வைக்கிறது தான் நல்லது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரங்களில் நீங்கள் கூட வேலை செய்கிற பணியாட்களாக இருக்கட்டும், குடும்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், கொஞ்சம் சகஜமாக பேசிட்டு வர்றது நல்லது. பண வரவான்னு பார்க்குறப்ப திருப்திகரமாக தான் அமையும். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்ப்பு எல்லாமே நீங்கள் எதுலையுமே உற்சாகம் உண்டாகும். நீங்கள் செய்யக்கூடிய தொடங்கக்கூடிய விஷயம் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மன மகிழ்ச்சி இருக்கிறதால பணம் செலவு செய்ய மட்டும் இந்த காலத்தில் தயங்க மாட்டீங்க. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் சேமிக்கிற பழக்கம் இந்த காலத்தில் வச்சுக்கிறது நல்லது. நண்பர்களோட சேர்க்கை, அவங்களோட உதவிங்கிறது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க போகுது. தொடர்ந்து நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் உடைச்சி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டம் தீங்கும் நீங்கும். அதே மாதிரி நீங்கள் குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. குலதெய்வ கோவிலுக்கு போய் மனமுருக வேண்டிட்டு வந்தீங்கன்னாவே உங்கள் குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக நீங்கும். மனசில் ஒரு நிம்மதிங்கிறது உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மீனராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டு வாரங்களும் சரி எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுங்கிறத பார்த்தோம். மேலும் தொடர்ந்து இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.